போற்றி.
அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. வேலுக்கு இடுவோமே பூசை, வேலுக்கு இடுவோமே பூசை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை. மணியோசை கேட்போமே மலையில், மணியோசை கேட்போமே மலையில். அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில். வேல்வழியே பால்வழியும் காட்சி, வேல்வழியே பால்வழியும் காட்சி. நம்ம முருகன் அவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி. சரவணனின் ஆறு முகத்தோற்றம், சரவணனின் ஆறு முகத்தோற்றம். நல்ல சங்காரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம். தந்தைக்கு வேதத்தை சொன்னான், தந்தைக்கு வேதத்தை சொன்னான்.
வேல், வேல்.
வள்ளி தனக்காக மரமாகி சோலையிலே நின்றாள். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம்.
வேல், வேல்.
அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம். தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி.
வேல், வேல். வேல், வேல்.
முருகன் தினந்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாழை கன்றாகி வாழ்வோம், அடிவாழை கன்றாகி வாழ்வோம். நம்ம குடிவாழ குமரனின் பாதத்தை சேர்வோம். வேலுக்கு இடுவோமே பூஜை, வேலுக்கு இடுவோமே பூசை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை.
வெற்றிவேல் முருகனுக்கு.